Good evening.
கழட்டிடுவா.
Like போடுங்க. அம்மா. ஆ சரி வாம்மா. வாம்மா.
ஏய், எனக்கு எசவா இல்லல.
பூ கட்டுறீங்களாம்மா? ஆமாம் சாமி, பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். என் பேத்தியெல்லாம் காணோம். பாட்டி, இன்னைக்கு நான் விழுந்துட்டேன். வைக்கப்பட்டு சிலிண்டரில் தலை இடித்து தலை பயங்கரமாக வீங்கி போயிடுச்சு. அதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் ப்ளீஸ். நல்லா இருக்குமா? அப்படியா? ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. இதுக்கெல்லாமா சொல்ல முடியும்? கீழே விழுந்ததுக்கெல்லாமா? கீழே விழுந்து மண்டையில் பட்டுச்சுன்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும். சரியா? ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ கஷ்டத்தில் நாங்கள் லைவ் போடுறோம். கொசு எவ்வளோ கொசு தெரியுமா கடிக்குது. 3 ஜிபி போட்டிருக்கேன் அதில், 3 ஜிபி. ஆயா ஐயோ, அதில் வர மாட்டுதே ஆயா. ஆ வந்துருச்சு வந்துருச்சு ஆயா, வந்துருச்சு ஆயா. இரு ஆயா, கொசு பற்றி கொண்டுட்டு வரேன். இது என்ன நல்ல ஏரியாவாக தான் இருக்கு, ஆனால் கொசு இப்படி கடிக்குதே. ஐயோ, நாளைக்கு இப்போ இது வாங்கணுமா, இந்த இது க்ரீம் போடுவோம்ல, குட் நைட் ஆல் அவுட், கையில் வாங்கி போடணும். ஆ வாங்க வாங்க. நல்லா தெரியுதா லைவு? ஆயா லைவு நல்லா தெரியுதா? கொசு பற்றி என்ன அது? Any problem? Any problem? கொசு ஏன் மொய்க்குதுன்னு எனக்கும் தெரியல. நல்ல வீடாக இருக்கு, பயங்கரமா கொசு கடிக்குது.
ஆ ஆ சரி சரி சரி, இந்த வரேன் இரு, வெயிட் பண்ணு வரேன். உங்கள் அம்மையை, உங்கள் அக்காவை, உன் மகளை, உன் தங்கச்சியை எல்லாத்தையும் மொக்கோ ரோட்டில் வச்சு என் பேரம்பிள்ளைய அசிங்கமாக பேசக்கூடாதுன்னு இருக்காங்க. வச்சு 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 சரியா? தரங்கட்ட நாய், தரங்கட்ட நாய், பிளாட்பாரத்து நாய்க தான் இப்படி வந்து போடுவாங்க. நல்ல குடும்பத்து பெண்கள் போட மாட்டாங்க, ஆம்பளை பொம்பளைங்க. சரியா? ஹாய். மூசில் மூஞ்சிய பாரா. சரி சரி, என் மூஞ்சி இருக்கட்டும், என் மூஞ்சி இருக்கட்டும், என் மூஞ்சி இருக்கிறது இருக்கட்டும். சரியா? ஆ ஆ 1 ஹவர் ஆயிடுச்சு, 1 ஹவர் ஆயிடுச்சு, முடிச்சுக்கிறேன். நைட் 11 மணிக்கு வரேன். உள்ளே போய் செக் பண்ணிட்டு வரேன். சரிங்களா? லைவை முடிச்சிருவோம்.